தம்பி வணக்கம்.
அண்ணே வணக்கம் அண்ணே.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கங்க.
ஆ சொல்லுங்கண்ணே. நம்மகிட்ட வந்து இப்போ வந்து கொடியாட்டு குட்டின்னா ஒரு நூற்றம்பது குட்டி இருக்கு.
நூற்றம்பது குட்டி.
நூற்றம்பது குட்டி, கிடா குட்டி, பொட்டை குட்டி, ஆமா இதுல எல்லாமே இருக்கு.
ம்
இதுல வந்து ஒரு எழுபது குட்டி வந்துகிட்டு ஒரு ஆர்டர் பண்ணிருக்காங்களா பண்ணைக்கு மொத்தமா.
எழுபது குட்டி.
அதுவும் அறுபது குட்டி இருக்கு.
சரி சரிங்க.
நம்மகிட்ட எப்போ வேணாலும் கொடியாட்டு குட்டி கால் பண்ணி எடுத்துக்கிடலாம்.
ஆ
அவங்க மாப்பிள்ளை கடை, ஆடு குட்டி எது வேணாலும் சரி, அவங்க கால் பண்ணா போதும் அவங்க வீட்டுக்கே இரநூத்தம்பது ரூபாயில டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். குட்டி, ஆடு, மாப்பிள்ளை கடை எது வேணாலும் சரி, உங்களுக்கு என்ன கலர் தேவைப்படுதோ அதே மாதிரி கலர்லேயே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இரநூத்தம்பது ரூபாய்க்கு. ஆ
இது வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் இரநூத்தம்பது ரூபாயில டெலிவரி வசதி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ
அது தமிழ்நாடு முழுவதும் இரநூத்தம்பது ரூபாய் டெலிவரி வசதி, குட்டிக்கு இரநூத்தம்பது ரூபாய் டெலிவரி பண்ணிக்கிட்டோம்.
தமிழ்நாடு முழுக்க
என்ன கலர் கேட்டாலும் அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
மினிமம் எத்தனை குட்டியில இருந்து வாங்கணும்?
ஆனா மினிமம் அஞ்சு குட்டில இருந்து அவங்க நூறு இரநூறு குட்டி வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அவங்க நூறு குட்டில இருந்து அஞ்சு குட்டில இருந்து இரநூறு குட்டி வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இரநூறு குட்டி மட்டும் கொடுக்கலாம்.
இப்ப என்ன கலர் எப்படி குட்டி கேட்டாலும் கிடைக்கும்.
சரி சரி.
அஞ்சு மாசத்துக்கு மேல உள்ள குட்டி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இது வரைக்கும்.
அஞ்சு மாசத்துக்கு மேல இருந்து எத்தனை மாசம் மட்டும் குட்டி கிடைக்குங்க?
ஆனா அஞ்சு மாச குட்டில இருந்து பெரிய ஆடு வரை கிடைக்கும். அவங்க என்ன சைஸ்ல கேட்கறாங்க அதுக்கு தக்க நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
பெரிய கிடா மட்டும். சரி சரிங்க.
மக்கள் என்ன கலர் என்ன சைஸ்ல உயரத்துல கேட்காங்களோ அதே மாதிரி கிடா குட்டி பொட்டை குட்டியா இருந்து எது கேட்டாலும் அவங்க கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். அவங்க தேவைக்கேற்ப நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரி. இந்த மாதிரி ஆடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
ஆனா நம்ம இந்த மாதிரி ஆடு வேணா எப்போ வேணாலும் நம்ம கால் பண்ணலாம். ஸ்கிரீன்ல உங்க நம்பர் இருக்கு.
ம்
அந்த நம்பர் கால் பண்ண போதும் இரநூத்தம்பது டெலிவரி சார்ஜ். அவங்க வீட்டுக்கே ஆர்டர் பண்ணா போதும், குறைஞ்ச அஞ்சு குட்டி அவங்க வீட்டுக்கே வந்து இறங்கிடும்.
சரிங்க. வீட்டுக்கே வந்து இறக்கி.
அவங்க வீட்டுக்கு இரநூத்தம்பது ரூபா டெலிவரி சார்ஜே வந்து இறங்கிடும். அவங்க நிறைய சார்ஜ் ஆகணும்னு பயப்பட வேண்டாம்.
சரி.
இரநூத்தம்பது ரூபா குட்டிக்கு மினிமம் அஞ்சு குட்டிலேருந்து அவங்க வீட்டுல வந்து இறக்கி கொடுத்துடலாம்.
அஞ்சு குட்டியிலிருந்து ஆர்டர் பண்ணிடலாம்.
மினிமம் அஞ்சு குட்டி தான் மேடம். ஆர்டர் பண்ணாலும் அவங்க வீட்டுக்கு வந்து இறக்கி கொடுத்துடலாம்.
சரி, ஓகே.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
நன்றி.